Sindhu Bhairavi new promo divorce பேப்பரில் சைன் போட்ட விஷயம் தெரிய வருது. ஏன்னா கோர்ட்டுக்கு அது போனதுனால கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கும். டிவோர்ஸ் பேப்பரில் யார் சைன் போட்டதுன்றாங்க. அதுக்கப்புறமா அன்னபூரணி சிவாவையும் சிந்துவையும் கூப்பிட்டு இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்களான்றாங்க. பெரியம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சிவா சொல்கிறாங்க. நானும் எதுவும் பண்ணவே இல்லையே அத்தை அப்படின்றாங்க. அப்போ எப்படி அந்த விஷயம் அங்கே போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்கும் ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் தான் சிந்து நல்லபடி யோசிச்சு அதுக்கப்புறம் அத்தை இது மாதிரி ஐஷு தான் வந்து என்கிட்ட வந்து சைன் வாங்கின பேப்பரில், ஆனால் அது கேட்டால் ரேஷன் கார்டில் வந்து பேரை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னான்றாங்க. அப்புறமா கோவப்பட்டு விசாரிக்கிறாங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு ஐஷுவை கேட்கும் போது ஐஷு பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல எல்லாம் கோவமா கேட்கும் போது பயந்து போய் ஐஷு இருந்துட்டு அதுவா அம்மா தான் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்க சொன்னாங்க, சிந்துவையும் அண்ணனையும் பிரிக்கிறதுக்காக கோர்ட்டில் போயிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க அன்னபூரணி. அன்னபூரணி இருந்துட்டு நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க மகா, சிந்துவையும் சிவாவையும் நீ சந்தோஷமாவே இருக்க விட மாட்டியா, அவங்க ரெண்டு பேருடைய சந்தோஷத்தை கெடுக்கணுன்ட்டு இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் இந்த அளவுக்கெல்லாம் பண்ற அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. இல்லை நான் எதுவும் பண்ணலக்கா, போதும் நிப்பாட்டு, பண்றதை பண்ணிட்டு எதுவும் பண்ணலன்ற, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமா இல்லையா, உன் பசங்களும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொறுக்கவே பொறுக்காது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம ரொம்பவே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க மகா. மகா என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க, சிவா அவங்களுடைய அம்மாவை என்ன செய்ய போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.